ஒரு தடவை ஒரு சின்ன சட்டை ஒரு போர்ல இருந்து வருது, ஹைபர் போர் முடிஞ்சிருச்சு, பெரிய ஜாமான்களை கொண்டு வந்து போட்டாங்க, எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு சட்டை கனிமத்து பொருள்ல வந்துருச்சு, இந்த இவ்வளவு பெரிய சட்டை. இப்போ ஒரு சஹாபி எடுத்துட்டு வந்து காட்டுறாரு, யார சொல்ல இப்படி ஒரு சட்டை வந்திருக்கு, இதை என்ன செய்யறதுன்னு கேட்கிறாரு. இப்படி ஒரு சட்டை வந்திருக்கு, இந்த சட்டையை என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிறாரு. இவ்வளவு பெருசு தான் இருக்கு சட்டை. அந்த சஹாபி சொல்றாரு, தொடக்கிறதுக்கு வச்சுக்கட்டுமா, எல்லாத்தையும் முடிஞ்ச பின்னாடி தொடச்சி விடுவோமா, அதுக்கு இதை வச்சுக்குவோமா அப்படின்னு சொன்னார். ரசூலுல்லாஹ் சொன்னார், அந்த சட்டையை கொண்டாயா அப்படின்னு. உடனே அவர் எதுக்கு கேட்குறாங்க போலுக்கு ரசூல்லானா வாங்கி இப்படி பார்த்துட்டு சொன்னாங்க, அந்த உம்மு ஹாலிதாவை கூப்பிடுங்கய்யா, அந்த உம்மு ஹாலிதா எங்க அப்படிங்க. உடனே இவங்க சஹாபாக்கள்லாம் யாரோ உம்மு ஹாலிதானா யாரோ இருப்பாங்க, யார் யார் யா உம்மு ஹாலிதா உம்மு ஹாலிதான்னு தேடல் நடக்குது. உடனே பார்த்தா அங்கேருந்து ஒரு பிளம்மு, ஒரு 3 வயசு பிள்ளைய தூக்கிட்டு வராங்க. Sir, I am not joking, நான் கிண்டலுக்குன்னு சொல்லல, எங்க நபி சொல்றாங்க உம்மு ஹாலிதா எங்கே? அவங்க அத்தா தூக்கிட்டு ஓடியாடுறாரு. உம்மு ஹாலிதா ஒரு 3 வயசு பிள்ளைய பெருமானாருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த சட்டை இந்த அம்மாக்கு லாயகா இருக்கும் சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு, வரலாறில் என்னை கண்கலங்க வைத்த சம்பவம் அது. பெருமானார் தன்னுடைய நுபுவத்தினுடைய முபாரக்கான கையினால் அந்த சட்டையை கலட்டினாங்க. அந்த அம்மா போட்டிருந்ததை, அது ஏற்கனவே போட்டிருந்துச்சு இல்ல, இந்த சட்டையை தூக்கி அதுக்கு மாட்டி விடுறாங்க. உம்மு ஹாலித் இந்த சட்டையை போட்டுட்டு ரசூல்லா அந்த பிள்ளை எப்படி பார்க்குறாங்க, ரசூல்லா எப்படி பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஹாதா சனா யா உம்மு ஹாலித் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாதா சனா அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் சஹாபாக்கள்லாம் நிற்கிறாங்க. என்னடா திடீர்னு என்னமோ ரசூல்லா பேசுகிறாங்க, என்ன சனாங்கிற வார்த்தை அங்கே இல்லை, எங்கே இல்லை, அது அரபி மொழியே இல்லை. திடீர்னு ஒருத்தர் இங்கிலீஷில் பேசினார்னா யோசிச்சு பார்ப்போம்ல. இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், திடீர்னு ஏதோ ஒரு மொழியில் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா இதால் என்ன பேசுகிறான்னு கேட்போம். இவர் அவர்கிட்ட கேட்குறாரு, அவர் இவர்கிட்ட கேட்குறாரு, அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ ஒரு சஹாபி சொல்கிறாரு, இந்த ரசூல்லா பேசுறது இருக்கிறதே இது வந்து அபிசீனிய லாங்குவேஜ், ஹபஷாவுடைய மொழி. ஒருத்தருக்கு தெரியுது அந்த இடத்துல சனா அப்படின்னு சொன்னா அஹசன் அப்படின்னு அர்த்தம், குட் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த பிள்ளையை பெத்த தாயி முதல்ல ஹிஜ்ரத்துக்காக வேண்டி ஹபஷாவுக்கு போயிட்டாங்க. ரசூல்லா சொன்னாங்க, இங்க இஸ்லாத்தை வச்சு வாழ முடியல, நீங்க எங்க வேண்டாலும் போகலாம். அபிசீனிய தேசத்துக்கு ஒரு கூட்டம் போச்சு முதல்ல ஹிஜ்ரத் செஞ்சு. அதுல இந்த அம்மாவினுடைய தாய் அங்க போயிட்டாங்க. அந்த பிள்ளை அங்க பிறந்துச்சு. இந்த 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 குழந்தை இருக்குல்ல அபிசீனியா, அது ஒரு 3 வயசு 4 வயசு அந்த பிள்ளை. அந்த நேரத்தில் அந்த பிள்ளைக்கு அந்த மொழி தான் தெரியும், அந்த ஊரில் பேசின அந்த லாங்குவேஜ். அதை விளங்கிக்கிட்டு நீ அழகா இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் சொன்னோன்னா அந்த புள்ள சிரிக்குது சார். அந்த புள்ள சிரிக்குது, நீ அழகா இருக்கியா சொன்னா சிரிக்குங்கல்ல, ஏ இந்த ட்ரெஸ்ஸு அடிபொலிடா சூப்பரா இருக்க அப்படின்னோடனே நம்ம பேரன் சிரிப்பானா மாட்டானா? அந்த புள்ள சிரிக்குது. சஹாபாக்கெல்லாம் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. வரலாறுல எழுதுவாங்க, பெருமானார் பேசிய மாற்று மொழிகள், ஏன்னா பெருமானார் அரபியை தவிர எதுவும் பேசுனதில்லை, அப்படிதான் வரலாறு. ஆனா இந்த மொழியை பெருமானார் இந்த பிள்ளைகிட்ட மட்டும் பேசினாங்க. அத சனா சொல்லிட்டு அந்த பிள்ளை சிரிச்ச உடனே பெருமானாரும் பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு வரலாறு அதோடு முடிவதில்லை. அந்த இடத்துல ஒரு வார்த்தையை பெருமானார் சொல்றாங்க, அஹ்லி வ அப்லிகி, அஹ்லி வ அப்லி. இதுதான் பெருமானாருடைய குணம் சார். சார் வாழ்றது சார். ஒரு பிள்ளைய தூக்கி முத்தம் போடுறோம்னா நீங்க சொல்லுங்க, எத்தனை முத்தம் போட்டோம்னு யாராவது யோசிக்க முடியுமா? அப்படி நம்ம பேர பிள்ளைய நம்ம பிள்ளைய அப்படி தூக்கி முகந்துறோம்னா எத்தனை முத்தம் போட்டோம், அல்லது அந்த நேரத்தில் நம்ம மனோநிலை எப்படி இருந்துச்சு யாராவது சொல்ல முடியுமா? ஒன்றிடுவோம் சார், ஒன்றிடுவோம். அதுதான் வாழ்க்கை. பெருமானார் சொல்லுகிறார்கள், அஹ்லி வ அப்லிகி யா உம்மு ஹாலிதாவே, இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு சூப்பரா இருக்கு, இந்த ட்ரெஸ்ஸோடு நீ பல்லாண்டு வாழ வேண்டும், இது பழமையடையாமல் இருக்க வேண்டும். ஹதீஸில் வருது, 90 வயசுக்கு மேல அந்த அம்மா உயிரோடு இருந்துச்சு. அந்த அம்மா உயிரோடு இருக்கிற வரையும் அந்த ட்ரெஸ் புதுசாவே இருந்துச்சு சார். What a beautiful. அனுபவிக்க வேண்டியது வார்த்தைகள் அல்ல, அந்த துவா. ஹதீஸ்ல எழுதுவாங்க, அந்த நேரத்தில் பெருமானார் அந்த பிள்ளையினுடைய முகத்தை பார்த்து துவா செஞ்சாங்கல்ல, அந்த ட்ரெஸ் அப்படியே இருந்துச்சு. அந்த அம்மா நீண்ட காலம் வாழ்ந்தது, நீண்ட காலம் வாழ். ஒரு போருடைய இதை பங்கு வச்சாவது. அப்போ உட்கார்ந்துக்கிட்டு ஒரு நபிக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்கணும், இவருக்கு அவ்வளோ கூடு, இவருக்கு இவ்வளோ கூடு, பங்கு வைக்கிறதுல எனக்கு பத்தலை அப்படின்ட்டு ஒருத்தன் வருவான். ஆனால் அந்த நேரத்திலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்ததை அந்த ஹதீஸ் காட்டுகிறது. இப்படி ரசூல்லா நோட்டில் நடந்து போவாங்க, யாராவது ஒருத்தர் வருவார், ஒரு பையன், சின்ன பையன்னு கோழி குண்டு விளையாடிக்கிட்டு இருப்பான். இங்கேருந்து போகிற ரசூல்லா அப்படியே நின்று, அப்துரமா இங்கே வாயா அப்படிம்பாங்க. அங்கே விளையாடிட்டு அவர் உடனே அப்துரமா அப்படியா வருவார். யார் சொல்லா நல்லா இருக்கீங்களா அப்படிமா. யார் அப்துரமா அப்படின்னு பார்த்தா ஒரு 80 வயசான்னு பார்த்தா அதுக்கு ஒரு 8 வயசு இருக்கும். எத்தனை வயசு இருக்கும்? 8 வயசு இருக்கும். அவருக்கு கூட ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. உடனே ரசூல்லா கேட்பாங்க, எப்பா அந்த அப்துல் காதர் ஏன் தொலை வரல அப்படின்னு. அவருக்கு எத்தனை வயசுடா இருக்கும்? 5 வயசு இருக்கும். சார் நான் சொல்றது புரியுதா? நபி சார், இங்க போருக்கு ஆள் அனுப்பணும், வேதம் வந்துகிட்டு இருக்கும், விளக்கம் சொல்லணும், 1008 வேலை. நம்ம ஊர்ல உள்ள சின்ன பசங்களை நமக்கு தெரியுமா? லே யாரா அவன், என் பேர வயசு யாருன்னு தெரியலையே. நம்ம ஊர்லேயே நமக்கு பல பேரை தெரியாது சார். உண்மையா நான் சொல்றேனா இல்லையா? எல்லா பயலையும் தெருல உள்ளவன்லாம் தெரியுமா? ஆனா தெருல உள்ள அப்துல் காதரையும் இவரையும் தெரியும் பெருமானாருக்கு. அப்ப அந்த உறவு புரியுதா என்னன்னு? இதுதான் வாழுதல்.